ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மாதா பிதா guru தெய்வத்தில் guru என்பது மூன்றாவது நபராக வர்றாரு. அந்த மூன்றாவது நபர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, அது மூணு guru. ஸோ குருவின்றி உலகத்தில் வாழும் வாழ்கிறது ரொம்ப கடினம். ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த கிரகத்தை guru பார்க்குதோ அந்த guru பார்த்த கிரகம் பலம் அடையும். சூரியனை பார்க்கும்போது guru சூரியனை பார்த்தா சூரியன் வசீகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமை தன்மை ஏற்படும். நாட்டின் மிகப்பெரும் பதவியில் இருந்தவங்கள guru ச guru சூரியன் சேர்க்கை பெற்றவங்க, guru சூரியன் பார்வை பெற்றவங்க, guru சூரியன் கேந்திரம் ஏறினவங்களாம் நாட்டின் பெரும் தலைவராக வந்திருக்காங்க. அதே மாதிரி guru சந்திர யோகமும் அதே மாதிரி guru செவ்வாய் தான் பூமி யோகமும் இருந்தது, guru மங்கள யோகம் பேர். ஸோ guru சுக்கிரன் சேர்ந்தால் guru சனி சுக்கிரன் மூணு சேரும்போது சித்தர்களோட ஆசி பெற்றவங்க. சித்தர்கள் மகான்கள் ரிஷிகளோட ஆசி பண்ணோன்னா guru சனி சுக்கிரன் மூன்றும் சேர்க்கை வேணும். அவங்களுக்கு வந்து அஷ்டமா சித்திகள் கைவரப்பெறக்கூடிய ஞானம் பெறக்கூடிய ஜாதகம். ஸோ குருவின்றி அவரின்றி ஒரு அணு அசையாதுன்னு சொல்கிற காரணமே அவருங்கிறது யார் பார்த்தா guru தான். குருவோட பார்வையில் மட்டும்தான் ஒரு பொருள் இயங்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு பெரிய கண்டம் இருக்குது, அந்த கண்டத்தை வந்து guru பார்வைப்படும்போது அதுவே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு யோகம் பெறக்கூடிய ஜாதகமாக மாறும். துன்பத்துலேயும் வந்து ஒரு ஞானம் பெற்று மிகப்பெரிய இன்பத்துக்கு போகக்கூடிய ஒரு ஜாதகம் தான் guru பார்வை பெற்ற ஜாதகம். அதே போல் கோடீஸ்வரன் ஒரு ஆகணும் அப்படின்னா குருவோட அனுமதி இல்லாமல் கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஸோ guru ப்ளஸ் கேது ரெண்டு சேர்க்கை ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து கோடிகள் கையாளக்கூடிய ஆற்றலும் அதனுடைய அந்தஸ்தும் கிடைக்குது. அது guru ராகு சேரும்போது guru சண்டால யோகம், guru கேது சேரும்போது கோடீஸ்வர யோகம், குபேர யோகம்னு சொல்லலாம். ஸோ ராகு கேதுக்கள் வந்து குருவுக்கு ரொம்ப முக்கியமான வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம். வெறும் guru ஜாதகத்தில் guru மட்டும் தனித்து நிற்கக்கூடாது. அந்தணன் தனித்து நின்றால் அவஸ்தைகள் மெத்த உண்டு. ஏன் அப்படின்னா ஒரு guru தனித்து இருக்கும்போது அவரால் இயங்க முடியல, கூட ஒரு கிரகம் சேரும்போது வலிமை கூடுது. சந்திரன் சேர்ந்தா guru சந்திர யோகம், சூரியன் சேர்ந்தா சிவராஜ யோகம், செவ்வாய் சேர்ந்தா guru மங்கள யோகம், சுக்கிரன் சேர்ந்தா தெய்வ அருள் பெற்ற யோகம் அது. ஸோ அசுரகுரு தேவகுரு சேர்க்கையும் பூலோகத்தையும் மேலோகத்தையும் இணை இணைக்கக்கூடிய ஒரு யோகம் அது. அடுத்து guru புதன் சேரும்போது கல்வி கல்வியில் சிறந்து வளர்ந்து வித்யா யோகம் ஏற்படும். guru சனி மட்டும் ஜாதகத்தில் சேரக்கூடாது. guru பிளஸ் சனி சேர்க்கை பிரம்மகத்தி தோஷம். ஜாதகத்தில் guru சனி சேர்க்கை ஏற்பட்டால் அவர்களுக்கு வறுமை தரித்திரம் ஏற்படும். ஏனென்றால் guru என்பவர் உணவளிப்பவர், சனிங்கிறது வறுமையை கொடுக்குறார், ரெண்டுமே சேரக்கூடாது. அவ்வாறு சேர்ந்தவர்கள் பிரம்மகத்தி தோஷம் நீங்க தகுந்த நேரத்தில் ஜோதிடரை தொடர்பு கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னா guru ராகு சண்டாலயகம். அவங்களுக்கு சடனாக தாழ்த்தப்பட்ட மனிதர்கள், ரொம்ப த கீழ்நிலை உள்ள மனிதர்களால் அவங்களுக்கு செல்வம் சேர்க்கை ஏற்படும், மேலும் மேலும் உயர்ந்துட்டு போவாங்க. ஜாதகத்துக்கு guru நின்ற இடம், guru பார்த்தா கோடி பலன் ஏற்படும். guru நின்ற இடம் பால், guru பார்த்த இடம் தூள். ஸோ guru பார்வை ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய அந்தஸ்தை உயர்த்தி பெரும் செல்வந்தனாக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ ஜாதகத்தில் guru லக்கணத்தில் guru இருந்தால் நல்ல எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அவங்களுடைய அவங்களோட வாழ்க்கை வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கும். ஒன்று, தன்னுடைய லக்கணத்தில் இருந்த guru ஐந்து ஒன்பது ஏழே பார்ப்பார். ஸோ நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல குழந்தைகள் கிடைக்கும், நல்ல தகப்பனார், நல்ல சொத்து சேர்க்கை ஏற்படும். இவங்க வந்து தெய்வ அருள் பெற்ற மனிதராக மாறிடுவாங்க, ஞானத்தில் போயிடுவாங்க. ஸோ இரண்டாம் இடத்துல guru வரும்போது பத்தாம் இடத்தை பார்ப்பார். ஸோ தொழிலில் சிறப்பாக டாப்பில் இருப்பாங்க. ரஜினி ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகப்படி மகர ராசி ரெண்டில் guru, guru வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறனால அவர் இயங்கிக்கிட்டே தான் இருக்கார். பத்தாம் இடத்தை guru பார்க்கும்போது படம் ஓடிக்கிட்டே இருக்குது, மணி ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்குது, அவர் எப்போவுமே செல்வந்தர் ஆகிட்டே தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாருங்கள், ஜெயிலர் படத்தில் பல கோடிகள் சம்பாதிச்சது. அது காரணம் வந்து guru வந்து பத்தாம் இடத்தை சம்மந்தப்படுறாரு, கோச்சாரத்துலையும் சம்மந்தப்படுறாரு, ஆதியிலையும் சம்மந்தப்படுறாரு. ஸோ இரண்டில் guru வரும்போது செல்வந்தர். பில்கேட்ஸ்க்கு இரண்டில் guru வரும்போது, பில்கேட்ஸ்க்கு வந்து ஆறில் guru வர்றாரு. இரண்டு ஆறு இது வரும்போது பத்தாம் இடம் சம்மந்தப்படும் guru பார்வை வரும்போது தொழில் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி மூணில் guru வரும்போது அவங்களுக்கு ஒரு பய உணர்வு ஏற்படும். நாலில் guru வரும்போது அவங்களுக்கு வந்து கல்வி கல்வியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏற்படும். ஐந்தில் guru வரும்போது புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறில் guru வரும்போது சத்துருக்கள் தொல்லை இருக்கும். ஏழில் guru வரும்போது நல்ல மனைவி கிடைக்கும். எட்டில் guru வரும்போது பட்டம் இழக்க வேண்டியதுக்கு தொட்டதான் நட்டமாகும். ஒன்பதில் guru வரும்போது ஓடி போனவங்க ஒன்பது guru, சகல பிரச்சனையும் தீர்ந்தவனுக்கு ஒன்பதில் guru வந்துட்டாருன்னா நான் லக்னத்தை பார்த்துருவாரு, ஐந்தாம் இடத்தை பார்த்துருவாரு. அப்போ அந்த இடம் வந்து புனிதம் அடைஞ்சது. guru பார்வைக்கு அவ்வளோ மகிமை உண்டு. அடுத்து வந்து பத்தில் guru வரக்கூடாது. பத்தாம் இடத்துல guru வரும்போது ஈசனே போய் பிச்சை எடுக்கிறாரு. ஈசனார் ஒரு பத்திலே தலையொற்றி இறந்துண்டதும். கண்ணியில் கலந்து பத்தில் guru வந்தார்னா பத்தாம் இடத்துக்கு guru வரும்போது ஜீவனம் கிடைக்காது. ஒரு ஒரு பொழுது உணவு கூட கிடைக்கிறதுக்கு guru தண்டிப்பார். ஆனால் சுகமாக வாழ்வாங்க. நாலாம் இடத்தை பார்க்குறதுனால, இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு வந்து வாக்கு பலிதமாக இருக்கும். பத்தாம் இடத்துக்கு guru மிகப்பெரிய செல்வந்தன் ஆக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் சன்னியாசி யோகத்தையும் உண்டு. சிவன் உலகத்தை ஆளக்கூடிய சிவனை வந்து பத்தில் guru வரும்போது ஆண்டி ஆகிடும், பிச்சாண்டி ஆகிட்டார். guru ப பதினோராம் இடத்துல வரும்போது பதினோராம் இடம் என்பது லாபகரமானது.
பதினோராம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலுமே லாபம் தான். அதில் guru இருக்கும்போது சிறப்பான லாபம் ஏற்படும். பதினோராம் இடம் வந்து guru வரும்போது ஐந்தாம் இடத்து சம்மந்தப்படும் போது அவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியம் பலப்படுது. அடுத்து guru பன்னிரெண்டு பன்னிரெண்டில் guru இருக்கப்பட்டவன் யாத்திரைகள் சென்று பல ஞானங்கள் பெற்று எந்த நேரமும் பன்னிரெண்டில் guru வரும்போது செலவுகள் அலைச்சல் கூடுதலாக இருக்கும். பன்மையுற்ற ராமன் பன்னிரெண்டில் விழுந்தான். பன்னிரெண்டில் guru வரும்போது அவங்களோட படைகள் அழியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. ஸோ எப்பேற்பட்ட கர்வத்தில் உள்ளவங்களும் பன்னிரெண்டு குருவும் வீழ்ந்துருவாங்க. பன்மையுற்ற ராமன் பன்னிரெண்டில் வீழ்ந்தான். ஸோ ப பன்னிரெண்டாம் இட guru என்பது அலைச்சலை அதிகப்படுத்தும். ஸோ guru இருக்கக்கூடாத இடம் மூணு எட்டு ஆறு பன்னெண்டு. இதில் guru இருந்தால் பரிகாரம் கம்பல்சரி செய்து கொள்ள வேண்டும். ஒன்று அஞ்சு ஒம்பதில் guru இருக்கலாம். இரண்டில் இருப்பது மிக மிக விசேஷம். ஸோ குருவால் பாதிக்கப்பட்டவர்கள், கல்வி கேள்வியில் தடைப்பட்டவர்கள் குருவை வணங்கி, குருவை வணங்க கூசி நிற்கக்கூடாதான். எல்லா குருக்களுமே நமக்கு வழிகாட்டுகள். ஸோ குருவை வணங்க குதூகலம் உண்டாகும். குறைகள் நீங்க குருவருள் பெருக வேண்டும். ஜாதகத்தில் guru இருப்பதை பொறுத்து தங்கள் வாழ்வு சிறப்பு அமையும். ஒரு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க குருவை பூஜித்தால் அவனுக்கு வேணுங்கிற சொர்ண பாக்கியம் ஏற்படும். மேலும் தங்கள் ஜாதகத்தில் குருவை பொறுத்து வாழ்வு சிறப்பாக அமைய மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது தேதி பிறந்தவர்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்து தங்களுடைய நிறை குறைகளை சரி செய்து கொள்ள வாழ்த்துக்கள். நன்றி. பண்டிட் சிவபஸ்.